அங்க முன்னாடி பாருங்க, வாடா பூ முன்னாடி பாக்கி.
வணக்கம் நண்பர்களே, இந்த இருக்காளா விஷப்பூச்சி. இவன் பேர் முத்துச்செல்வன். இவன் பேர் என்னென்னு எல்லாம் கமெண்ட்ல வந்து கேட்கிய முத்துச்செல்வன். ஆனா இவனுக்கு விஷப்பூச்சின்னு பேர் வச்சது யாருன்னா இந்த பெரிய மனுஷன். எதுக்கு வச்சாருன்னு அவர்கிட்டே கேளுங்க. ஏன் வச்சிய தம்பி?
முதல்ல கள்ள மாடு போட்டுக்கிட்டு இருந்தான். யாரே தூக்க மாட்டான், கடைசியாக தான் தூக்குவான். பத்து பேரில் கடைசியாக தான் தூக்குவான். அதனால கள்ள மாடு முதல் பிரைஸ் வச்சிருந்தேன் ஒரு வருஷமா. இப்போ தலைவர் என்ன பண்ணாருன்னா நாலு பேரை வேலையை செய்ய விடாமல் தடுக்கிறதுனால விஷப்பூச்சி ஆக்கணும். வேலை யாருமே பார்க்க விடாமல் சின்ன சின்ன பையங்களை மிரட்டி தாரை தூக்க விடாம வச்சு கள்ள மாடு ஆக்கணும். அதனால தான் விஷப்பூச்சி அப்படின்னு
விஷனால.
நான் நான் எப்படி வேலை பார்ப்பேன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்.
பண்ற பூரா
ஆமா, ஏய் இல்ல இல்ல இல்ல, ஏய் எல்லாத்தையும் இரு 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 எல்லாத்தையும்
எல்லா வீடியோலயும் எல்லா வீடியோலயும் வந்திருக்கும். நீங்களே நீங்களே சொல்லுங்க, நான் வேலை பார்ப்பேனா வேலை பார்க்க மாட்டேறான்னு
பல பேர்
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
நீங்க சொல்லுங்க.
சரி இருக்கு. இல்ல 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 வாடா பீமா, எப்படி வேலை?
கள்ள மாடு முதல் பரிசு
கள்ள மாடு நல்லா
கள்ள மாடு
ரெண்டாவது
வேலை செய்வாங்க.
சும்மா சொல்றேன், அவன் என்ன கலைஞ்சான்
ஒரு நாள் வேலை செஞ்சது இல்ல.
யாருமே இருக்கோ
ஒரு நாள் வேலை செய்ய மாட்டான்.
உருப்படியா வர்றவன் எவனுமே வேலை செய்ய விட்டதில்ல. இல்ல விக்கி, இங்க வாழ விக்கி, நீ விக்கி
பாக்குற பூரா விஷம விஷம மாதிரிதான்.
தோஸ்து
விக்கி அவன் எப்படி வேலை செய்வான்?
ஒரு தோஸ்த்
இவனோட தீவிர தோஸ்து இவன் எப்படி வேலை செய்வான் சொல்லு?
நாங்க காயெல்லாம் உடைப்போம்.
வேலை செஞ்சாதானே சொல்ல அப்படிமா சொல்ல வேலை நல்லா செய்வான்னு சொல்ல.
வேலை செஞ்சாதானே சொல்ல சொல்லுல.
பாவம் அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு.
வாரத்துல வர்றதே ரெண்டு நாள். ஆனா இவன் வேலை செய்யறது வந்த அன்னைக்கு, இவன் வர்ற அன்னைக்கு மட்டும் தான் பத்து மணி நைட் ஆகுது. மத்த எல்லா நாளுமே சீக்கிரம் முடிஞ்சிடும். ஏன்னா இவன் இருக்க வேலை செய்யறாலே கெடுக்குன்னே வரான். இந்த விஷப்பூச்சிக்கு பேரு சும்மா வைக்கல, உடம்பு பூரா விஷம்.
ஏன்னா வேலைக்கு வரல, வேதனைக்கு வரேன்.
வேலைக்கு வரல, வேலைக்கு வரான்.
அம்மா
இல்ல
இவன் புட இந்த வருஷத்துல இருந்து இவனுக்கு விஷப்பூச்சிங்கிற பேரை நான் மாத்த போறேன். கடலாமன்னு வைக்க போறேன். மற்ற நாள் பூரா நாலு மணி ரெண்டு மணிக்கு வீட்டுக்கு போயிடுவான். இவன் வர்ற அன்னைக்கு வர வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நேரம் வரான். அன்னைக்கு பூரா ஏழு மணி எட்டு மணி தான்.
சம்பளம்
சரியான கடலாம குளத்தாமலாம் இல்ல, கடலாம.
அன்னை அன்னை வா எல்லாரும் லேட் ஆகும்.
அன்னைக்கு பூரா ஆத்திரம் போட்டு
நான் இல்லைன்னு சொல்லல, நான் ஒரு அன்னைக்கு லேட் ஆகுது.
இவன் வர்ற அன்னைக்கு மற்ற நாளுக்கு ஆயிரத்தி இரநூறுவா விழும், இவன் வர்ற அன்னைக்கு எழுநூறுவா விழும்.
ஆனா ஆனா சம்பளம் நான் வந்தேன்னா லேட் ஆகுங்கிறது கரெக்ட் தான். என்ன எப்படி சொல்றது, அவரு கூட ரெண்டு எடுக்காரு, லேட் ஆகுது, அதுக்கு நான் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனா நான் வந்தா சம்பளம் அதிகமாக எல்லாருக்கும் ஆயிரம் ரூபா இடத்துல ஆயிரத்தி ஐநூறு ரூபா. அதே மாதிரி அதே மாதிரி அதே மாதிரி நான் வந்தேன்னா
பொய் பொய் பொய்
போய் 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 எல்லாம் போய்.
பொய் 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 பொய்.
அதே மாதிரி நான் வந்தேன்னா எல்லாருக்கும் யாருக்குமே நேரம் போதே தெரியாது, ஜாலியா
இவன் வந்தானா
ஆமா, பூரா எல்லாரும் கோவத்துலதான் இருப்போம்,
இருக்கும்,
பொய்
ஒரு வேலை செய்ய மாட்டான்.
ஜாலியா இருக்கும்.
போக்கஸ் போக்கஸ்
பொய் பொய்
லோடு பழத்துக்கு போவாது, பஞ்சாமிர்தத்துக்கு தான் போகும்.
ரோடு பழத்துக்கு
மூணு நேரம் விட்டாலும் கீழே போட்டு நொறுக்குவான். பழம் சாப்பிட முடியாது, பஞ்சாமிர்தம் தான்.
நூறு கிலோ டேமேஜ் ஆயிரும்.
கான்ட்ராக்ட்.
விஷப்பூச்சி பத்தி நீங்களே கம்மல்ல சொல்லுங்க. இவங்களை யாரையும் நம்பாதீங்க.
விஷப்பூச்சி வந்து ஏய் எல்லாம் கேமரால எல்லாம் போய் நிஜத்துல வைக்கிறதா தெரியும்.
இவன் மட்டும் போட மாட்டான், இவன் மட்டும் போட மாட்டான், கூட யார் வரான் அவன் தான்
கூட இருக்கிறவங்க அழிச்சிருவான், நல்லா இருக்கிறவங்க கெடுக்க ஒரே மனுஷன் தான்.
பஞ்ச பஞ்சாமிர்த டீம் குடி தோண்டி புதைச்சிட்டீங்க, ஒண்ணும் செய்ய முடியாது.
என்ன கிளம்பிட்டான்.
ஏ விஷப்பூச்சி தார அணிச்சுவான்,
கீழே போட்டான், தகுதிக்குள்ள கீழே போட்டான்.
சவுதி கிலோ கிலோ போடுறான், போட்டு நொறிக்கிறானே.
நொறுக்கியாச்சு.